வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மாந்தியை வைத்து எப்படி பலன் சொல்வது, மாந்தி முக்கியம் ஜாதகத்தில். இதோடைய முதல் பகுதி போய் பார்த்தீங்கன்னா தான் ரெண்டாவது பகுதி சொல்றது உங்களுக்கு புரியும். அப்போ இதோடைய இரண்டாவது பகுதி தொடர்ச்சி இந்த ஜாதகத்துக்கு நான் உங்களுக்கு எப்படி இன்னும் இதுல மாந்தினால என்னென்ன நல்லது இதுல நடக்குது அப்படிங்கிறது உங்ககிட்ட நான் சொல்றேன். அப்போ நான் எப்பவுமே வந்து சனிக்கு உள்ள பார்வை அப்படியே மாந்திக்கு இருக்குதுன்னு நான் என்னுடைய சொந்த கருத்துல நான் பார்க்கறது. அதனால இங்க மாந்திக்கு சனிக்கு உள்ளது போல மூணு ஏழு பத்து, அதே மூணு ஏழு பத்து பார்வையை மாந்திக்கு நான் எடுக்கிறவன். அப்ப அந்த மாந்திக்கு அந்த பார்வையை எடுக்கும் போதுதான் அந்த காரகத்துவமும் அந்த ஆதிபத்தியமும் அந்த செயல்பாடு எப்படி இருக்கு, அந்த பவர் அந்த பலன் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நாம வந்து தெளிவா ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி எடுக்க முடியும். அப்போ அதுக்கு பார்வை இருக்குங்கிற கருத்தை கொண்டு வந்தா தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த ஜாதகருக்கு மாந்தி நிற்கிறது நமக்கு காலச்சக்கரத்துக்கு ஆறாம் வீட்டுல. அப்ப அந்த ஆறுக்குடைய அதிபதி புதன் இங்க திதிசூனியமாயிடுறாரு. ஆறுக்குண்டான அதிபதி புதன் இங்க திதிசூனியமாகி நீச்சமாகி மீண்டும் அவர் வீட்டையே அவர் பார்க்கிறாரு. அப்ப அந்த மாந்தியா மாந்தியும் பார்க்கிறாரு, புதனும் பார்க்கிறாரு. ஏன்னா மாந்திக்கு பார்வை உண்டு அப்படின்னு நான் சொல்றேன். மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை மாந்திக்கு உண்டு, மாந்திக்கு இருக்குது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, மாந்தியும் ஒரு பித்ருகாரகன். மாந்தி வந்து பன்னெண்டுல இருந்தா லக்னத்துக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. முன்னோர் தோஷம் இருக்கு, ஒரு இறந்தவங்களுடைய ஒரு பாதிப்பு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க மாந்தி பன்னெண்டுல இருந்தா. அப்போ அவர் அந்த காரகத்துவத்தை எடுக்கிறாருல்ல, அப்போ அதனாலதான் அவருக்கும் அந்த பார்வை இருக்கிறது அப்படின்னு சொல்றேன். அப்ப அந்த செயல்பாடு இதுல எப்படி செயல்படுத்துது? அப்ப மாந்திக்கு அந்த பார்வை எடுக்கிறப்ப மாந்தி ஒன்னு ரெண்டு மூணு, மூணாம் வீட செவ்வாய் கேதுவை பார்க்கிறார். அப்ப மூணாம் வீடாய் செவ்வாய் கேதுவை பார்க்கும் பொழுது அங்கே அவருக்கு ஒரு தம்பி இருக்கிறார், ஒரு அவருக்கு கீழே ஒரு தம்பி இருக்கிறார். அதே நமக்கு செவ்வாய் கேதுவுடைய இணைவு. அப்போ இந்த தம்பி அவருக்கு எப்பொழுதுமே அவருடைய வளரும், அதாவது இவருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கு ஏழு வருஷம், இவருக்கு ஏழு வருஷம், பதினாலு வருஷம், பதினாலு வருஷம், இங்க மாந்தி நிற்கிறது அஷ்ட நட்சத்திரம் பத்து வருஷம். அப்ப இந்த இருபத்தஞ்சு வயசு வரைக்குமே அண்ணனுக்கும் தம்பிக்கு கொஞ்சம் ஆகாமலே இருக்கும். அண்ணனுக்கும் தம்பிக்கு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆகாம இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஆமாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து எனக்கு ஒரு இருபது இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் தான் அவனுக்கு எனக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறார். அதே மாதிரி இந்த மாந்தியுடைய குணம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பின் வாழ்க்கையில எல்லாத்தையுமே நமக்கு சந்தோஷமா கொண்டு வரும். அதே மாதிரி மாந்திக்கு அஞ்சாம் வீடு சனியுடைய வீடு, மாந்திக்கு ஐந்தாம் வீடு சனியுடைய வீடு.
அந்த மாந்திக்கு ஐந்து கூடிய சனி லக்னத்துல இருக்கிறார். அவருக்கு சனி வந்து மாந்திக்கு ரெண்டாம் வீட்டுல உச்சமா இருக்கார் விசாக நட்சத்திரத்துல. அப்போ சனி உச்சமா விசாக நட்சத்திரத்துல இருக்கும்போது சுத்தமான ஆள். அப்போ அவங்க குலதெய்வம் என்ன வரும்? சுத்தமான ஒரு கன்னி பெண் குலதெய்வமா வரும். ஒரு கன்னி பெண்ணுடைய அமைப்பு தான் குலதெய்வமா வரும்னு கேட்குறேன். ஆமாங்க, எங்களுடைய குலதெய்வம் ஒரு தாய் தான். ஆனால் அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகாத தாய் வந்து கல்யாணம் ஆகிறதுக்காக என்னென்னமோ அவர் ஒரு க இது சொன்னார் அவருடைய குலதெய்வத்தை குறிச்சு. அப்போ அவங்க கன்னியாவே இருந்து சாமி ஆகிட்டாங்க அப்படின்னாரு. அப்போ அதுவும் கூட வந்துருச்சு. அதே மாதிரி அதே மாதிரி இங்கே செவ்வாய் கேது இணைவு இருக்கிறதுனால இந்த மாந்தியும் மூணாம் பார்வையா பார்க்குது, கேதுவும் மூணாம் பார்வையா பார்க்குது. அப்போ இந்த மாந்தியும் மூணாம் பார்வையா கேது மூணாம் பார்வையா பார்க்கறதுனால நான் என்ன கேட்குறேன், உங்க வீட்டில் தையல் மிஷின் வச்சிருக்கிறவங்க யாருன்னு கேட்குறேன். தையல் மிஷின் வச்சிருக்கிறவங்க யாருன்னு கேட்குறேன். தையல் மிஷினு வச்சிருக்கீங்க யாருன்னு கேட்டேன். அந்த வீட்டுக்கு அந்த மாந்தி அஸ்தத்துல பவரா இருக்கிறதுனால அந்த சந்திரன் அங்க வந்து பூஷ நட்சத்திரத்துல இருக்கனால உங்க அம்மா தையல் மிஷினு வீட்டில் தைச்சாங்களா, அம்மா தையல் மிஷின் வீட்டில் தைச்சாங்களான்னு கேட்டேன். ஆமாங்க. அதே மாதிரி உங்களுடைய சின்ன வயசு காலத்துல உங்க அம்மா நான் அரிசி வியாபாரம் நெல் வியாபாரம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்களான்னு கேட்டால், அரிசி வியாபாரம் நாங்கள் கடனுக்கு கொடுத்து வாங்கினதெல்லாம் அம்மா பண்ணாங்க அப்படின்னாங்க. ஏன்னா அங்கே சந்திரன் வந்து பத்துல, அதாவது லக்னத்துக்கு பத்துங்கிறதுக்கும் ராசி சக்கரத்துக்கு நாலுங்கிறது அம்மாவுடைய இடம். அதே போல மாந்திக்கு பதினொன்று, மாந்திக்கு பதினொன்று. அப்போ அந்த மாந்திக்கு பதினொன்னுங்கிற இடம் வந்து அம்மாவுடைய இடம். அப்போ அம்மாவுக்கும் மகனுக்கும் ஆகாது, ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அம்மாவுக்கும் மகனுக்கும் ஆகாது. அப்போ அந்த ஆகாதுங்கிற கேரக்டரு எப்போ தள்ளி போகுது இவருக்கு? இந்த ரெண்டாம் வீடு, மாந்திக்கு ரெண்டாம் வீடு கல்யாணங்கிற வீடு வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகி ஒன்று ரெண்டு மூணு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க தனியாக வந்துடுறாங்க வீட்டுக்கு பக்கத்தாலேயே. ஏன்னா இவருடைய சரௌண்டிங்க மாந்திக்கு அஞ்சு, மாந்திக்கு அஞ்சு கூடவர் சனி. அவருக்கு ரெண்டுலேயே வலுவாக இருக்கனால அவர் தொழில் தொழில் வீடு எல்லாமே குடும்பம் எல்லாமே பக்கமாகவே இருக்கும். தொ அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படி பக்கம் பக்கமாக இருக்கும் அப்படின்னு. ஆமாங்க, வீடு முன்னாடி, ஒர்க் ஷாப்பு பின்னாடி, அம்மா வீடு அந்த பக்கம், அப்படி நல்லா அவர் எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்கிற நல்லா சொன்னார். அப்போ அவங்க அம்மாவும் தையல் மிஷின் வச்சுருந்தாங்க. இப்போ உங்கள் மனைவியும் தையல் மிஷின் வச்சுருந்தாங்களான்னு கேட்டேன். ஆ, மனைவியும் தைச்சிட்டு தான் இருக்காங்க, இப்போ மிஷின் இருக்குது. அப்போ உங்கள் வீட்டில் இந்த செவ்வாய் கேது, செவ்வாய் கேது இணைவு மாந்திக்கு மூணாவது இடம். மூணாவது இடங்கிறது தான் நம்ம வந்து என்னத்தை சொல்கிறோம், மூணாவது இடங்கிறது கை வைக்கிறது, மடிக்கிறது, எடுக்கிறது. அப்போ அங்கே செவ்வாய் இருக்காரு, கேது இருக்காங்க. இந்த செவ்வாய் கேது இணைவில் ஒரு பிரச்சனை வரணும். அந்த பார்வையை மாந்தியும் பார்க்குறாரு. அப்போது அது ஒரு கண்டமாகவும் வரணும். அப்போ இங்கே செவ்வாய் கேது, கேதுன்னா நம்ம விழுகிறது, உடையிறது, எடுக்கிறதுன்னு அர்த்தம். செவ்வாய்னா மேலே உயரமாக போயிட்டு கீழே விழுகிறது, வேகமாக போயிட்டு கீழே விழுகிறது, வண்டியில் போய் விழுகிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் விழுகிறது. ஆனால் அதே மாதிரி க செவ்வாயுடைய காரகத்துவம் மின்சாரம், நெருப்பு, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அவர் செய்கிற தொழில் அப்படி. அப்போது கேதுங்கிறது, அப்போ சனிங்கிறது இங்கே சனிங்கிறது லக்னத்தில் வக்கரமாக இருக்கிறார். வக்கரமானதுன்னா என்ன? வக்கரம்னா நமக்கு வந்து பிச்சு பிச்சு போடுறதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே செவ்வாய் கேது என்னது, கேதுனாலும் பொடி பொடி ஆகிறதுன்னு அர்த்தம். அப்போது இங்கே மின்சாரங்கிறத நம்ம சொல்கிறோம், இங்கே கேதுங்கிறது துண்டாகணும்னு சொல்கிறோம். இந்த மாந்தி இருக்கிற வீடு வந்து இணைந்த கைகள் வீடு அப்படிங்கிறோம். கன்னி வீடு தான் இணைந்த கைகள் வீடு அப்படின்னு சொல்லுவோம். கை வீடு அப்படிம்போம், அதாவது வணிக வீடு அப்படிம்போம், கூட்டம் நிறைய இருக்கிற இடம் அப்படிம்போம், அரங்கம் மண்டபம் எல்லாமே ஆறாம் வீட்டை எடுக்கலாம். அதனாலதான் அந்த ஆறாம் வீட்டை வந்து பலப்படுத்தினாதான் ஏழாம் வீட்டில் மண்டபத்தில் போய் கல்யாணம் பண்றது. அப்போ அந்த விஷயத்தை எடுத்து நம்ம சொல்றப்போ உங்களுக்கு இந்த செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவத்துல ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ உங்களுக்கு மின்சாரத்தினால பாதிப்பாகி வலது பக்கம் மின்சாரத்தினால பாதிப்பாகி வலது பக்கம் உங்க உடம்புல ஏதாவது பார்ட்டு இல்லாம ஆச்சுங்களா அப்படின்னு கேட்குறேன். பெரிய பாதிப்பு இல்லைங்க, வலது பக்க காலில் பெருவரலும் பெருவரலுக்கு பக்கத்து விரலையும் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க, அது ரொம்ப கருகிருச்சு அப்படின்னு அப்படின்னாரு. அப்போ அந்த துண்டு இங்க வக்கரம் பற்ற துண்டு துண்டாயிருச்சுன்னு அர்த்தம். துண்டுபட்ட கிரகம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல விசாக நட்சத்திரத்துல துண்டுபட்ட நட்சத்திரத்துல தான் சனி செவ்வாய் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அப்போ கால் இது கைக்குண்டான இடம், இதுவும் கைக்குண்டான இடம். அப்போ அந்த பிரச்சனை நம்ம கால் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி கேட்டது சரியா போயிடுச்சு. ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னு ரெண்டாயிரத்தி ப பதிமூணு பதினாலில் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுங்க அப்படின்னாரு. சரி, ஓகே. அதே மாதிரி புதன் புதன் மாந்தி புதன் மாந்தி வந்து நம்ம பார்க்குறாரு. அப்போ ஏழாம் வீடு. அப்போ அந்த ஏழாம் வீட்டுக்கு கல்யாணம் உங்களுக்கு வந்து இந்த குருவுடைய அமைப்பும் இந்த குருவுடைய அமைப்பு இங்கே மூணாம் வீடு. குரு வந்து லக்னத்துக்கு இங்கே சுகம் கொடுக்கணும் நாலு. அப்போ குரு லக்னத்துக்கு மூணு அவருக்கு, ஆனால் இங்கே மாந்திக்கு நாலு. அந்த மாந்திக்கு நாலுல குரு சுகம் கொடுக்கணும்னா சுகம் வேணும்னா அவருக்கு இந்த வீடு இந்த குருவுடைய பார்வையில திருமணம் நடக்கணும். அப்போ அந்த புதன் குருவுடைய வீட்டிலே தான் இருக்கார். அந்த புதன் அங்கே வேலை செய்ய வைக்கிறார். அவருக்கு கேட்டேன், உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசுக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சுங்களா அப்படின்னு. ஆமாம், கரெக்டாக இருபத்தி மூணாவது வயசுல கல்யாணம் அப்படின்னாரு.
இருபத்தஞ்சு வயசுல சொந்த தொழில் பண்றாரு. பத்து வருஷம், அந்த பத்து வருஷத்துக்குள்ள பயங்கர முன்னேற்றம். ஒரே தொழில் தான் அவர். அந்த பத்தாவது பள்ளிக்கு பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு இங்கேயே மாந்தி, மாந்தியிலிருந்து மூணாவது வீடுன்னு எடுத்தால் செவ்வாய் கேது. அந்த ரெண்டாவது வீட்டு ஆரம்ப கல்வியை தாண்டறதே கஷ்டமா இருக்கும். அப்புறம் இந்த இடத்துக்கு வந்து அதோட முடிஞ்சது. சந்திரனுக்கு எடுத்துட்டாலும் இது அஞ்சாவது இடம். அஞ்சாவது இடங்கிறதே நம்ம வந்து அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு வரைக்கும் தான். எட்டுக்கு மேலே அவர் கிடக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா குரு திதி சூன்யம். லக்னத்துக்கு எடுத்துட்டாலும் மூணுல குரு திதி சூன்யம், மூணுல குரு திதி சூன்யமா பூ திதி சூன்யமா பூராட நட்சத்திரத்துல இருக்காரு. அப்போ பூராட நட்சத்திரத்துல இருந்தா சுக்கிரன், அந்த சுக்கிரன் அஞ்சுல சூரியனோட உட்காந்து அஸ்தங்க அஸ்தங்க படாம உட்காந்துருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம். இருந்தாலும் அந்த இடம் சனி அங்க வக்கரமாக இருக்கார். அதனால அவருக்கு படிப்பு கட்டாயிரும். பத்து வரைக்கும் தான், பத்தை கிடக்கிறதே பெரிய விஷயம். பின்ன பொதுவாக லக்கணத்துக்கு ரெண்டுல இருந்தாலே படிப்புல வந்து ரொம்ப பிரச்சனை வரும். செவ்வாய்க்கு எது இருந்தால் பிரச்சனை வருங்கிறது அது ஒரு ரூல்ஸ் இருக்கு. என்னோட ரூல்ஸில் மாந்திக்கு பார்வை இருக்கு மூணு ஏழு பத்து. அந்த பார்வை செயல்படும். அந்த பார்வை செயல்படக்கூடிய அந்த காரகத்துவமும் அந்த பார்க்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவமும் அது மாந்தி இருக்கக்கூடிய ஆதிபத்தியம் வேலை செய்யும்னு சொல்லி இந்த ஜாதகத்திற்கு மாந்தியை வைத்து நம்ம வந்து இவ்வளோ துல்லியமாக பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறத நானே நான் சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ணி முதல் முதல் சொன்ன மாந்தியை வச்சு இந்த அளவுக்கு சொன்ன ஒரு ஜாதகங்கிறதுனால தான் உங்ககிட்ட மாந்தியை மென்ஷன் பண்ணுறேன் மெயினாக. ஏன்னா நான் எப்பவுமே ராசியை மென்ஷன் பண்ணி தான் ஜாதகம் பார்த்து பலன் சொல்கிறது. இந்த ப ஜாதகத்தை தான் நான் மாந்தியை வச்சு கண்டுபிடிச்சி சொன்ன பலன். அப்போது இந்த ஜாதக பிரகாரம் மாந்தி அவருக்கு செஞ்ச நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்தும் இந்த பதினாலு இருபத்தி நாலு வயசு கடந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நல்ல யோகத்தை கொடுத்தார். ஏன்னா மாந்தி நிற்கிற அஸ்த நட்சத்திரத்துக்கு பத்து வருஷமும், புதன் நிற்கிற உத்திராடி நட்ச உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு பத்தொன்பது வருஷமும், உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு பத்தொன்பது வருஷமும், இந்த பத்தும் இந்த பத்தொன்பது இருபத்தொன்பது வயதுக்கு அப்புறம் அவர் முன்னேற ஆரம்பித்து விட்டார். அதே மாதிரி அந்த இருபத்தொன்பது வயதுக்கு இருந்து முப்பத்தி ரெண்டு வயதுல அவர் கண்டத்தை சந்தித்து விட்டார். முப்பத்தி ரெண்டு வயசுல இருந்து மீண்டும் அந்த கண்டம் வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அவர் சொந்த வீடு கட்டி ஒரு இருபது முப்பது லட்ச ரூபாய்க்கு சொந்த வீடு கட்டி மீண்டும் அவர் அந்த மாந்தி தான் அந்த வீட்டுக்கு அந்த சுகத்தை கொடுக்குறார். இந்த மாந்தி தான் அந்த சுகத்தை கொடுக்கிறார். ஏன்னா மாந்திக்கு ஒன்பதில் ராகு, மாந்திக்கு ஒன்பதில் ராகு, ராகுவும் ஒரு கர்மாகாரகன். அந்த ராகு நிற்கிறதும் சந்திரனுடைய, அப்ப அந்த சந்திர பலமா இருக்கிறதுனால அவருக்கு எல்லா விஷயமும் கிடைக்குது. அதே போல இங்க நமக்கு ஆறுல மாந்திக்கு ஆறுல சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால அரசாங்க கடன் வரும். அரசாங்கத்து அரசாங்க கடன் அப்படிங்கிறப்போ அரசாங்க சம்பந்தப்பட்ட பேங்க்ல லோன் வாங்கி வீடு கட்டியிருப்பார் அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னாரு. அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் இந்த மாந்தி அவருக்கு நிறைய நன்மைகளையும் செய்து செய்திருக்கிறது. முன் வாழ்க்கையில் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு வயசு வரைக்குமே அவர் வந்து ஒன்றுக்கு ஆகாத ஒரு ஆள், ஜாலியாக லேவிஷாக சுற்றிட்டு இருந்தார். பொதுவாகவே ரோகிணி நட்சத்திரத்தில் ராகுனாவே லேவிஷாக இருப்பாங்க, எதை பற்றி கவலைப்படாமல் சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாந்திக்கு பதினொன்னுல சந்திரன் வந்தாலே அம்மா அப்பா வந்து அவரை விலை வைக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வீட்டுக்குள்ளே வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ மாந்தி இவருக்கு செய்யக்கூடிய நல்லதையும் இந்த மாந்தியை வைத்து பார்த்த பலனையும் இரண்டாம் பாகமான இந்த பாகத்திலையும் நான் சொல்லியிருக்கேன். முதல் பாகத்தையும் பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடன் ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.